நான் பாயலா பாயலா ஒண்ணு உண்மையிலே அடிக்கிறீங்க.
தங்கள் எழுதுமா வாழ்வாயம்மா நீங்கள் வாழ்வாயம்மா.
நான் பாயலா மந்திரம் வச்சு நாடி அடிக்கிறீங்க. டேய் ஏய்
தங்கா, இந்த
அக்கா.
மாமா
வாராகிய பூமியிலே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்லும் பெற்றி
ஆமா
ஆமா
மஞ்சள் குங்குமத்தோடு வாழ்கிறீ.
அக்கா, நீங்களே எனக்கு அக்கா இருக்கும்போது எங்களுக்கு நக்கா குறை வரும்போது எங்களுக்கு எந்த குறையும் எந்த குறையும் இல்லை.
அம்மா ஆமா அம்மா கசாத்துமா. ஆ ஓ இவன் மூணு பேர் எப்படி ஆடுறாங்க பாருமா.
ஏய் என்ன?
புடிங்க புடிங்க போட்டுக்கிறாங்க.
ஆமா, அங்க வைக்க போறது நாங்க புடிங்கி புடிங்கி போடுறோம்.
கோபி வெறும் பணி நடக்கிற
மூஞ்சி பாரு நல்லா. அக்கா அவங்க கதை விடுக்கா, நம்ம கதையை தொடுக்கா.
பெருமை தன்னில் மிகுந்த அருமை மாதர்களோடி
பெருமைதனில்
அருமை மாதர்களோடி பெருந்திரும் அதிகோ வந்தார் பல்லாக்கிலேறி பெருந்திரும்
மாதோ வந்தா
பெருந்திருமாதிதோ வந்தார்
பல்லாவில் ஏறி பெருந்தினி துண்ணவே
டேய் டேய் டேய்
ஏய்
வந்தால்
டேய்
மாதவா,
பல்லாவில் ஏறி பெருந்தினி துண்ணவே வந்தால் பல்லாவில் ஏறி பெருந்தினி துண்.
ஆ ஏடி ஜாதி ஏடி என்ன பாத்துக்கிற இன்னும் போயிட்டான் மச்ச
சரி, உன்னை காட்டுடு.
மாதவா இங்க வாப்பா,
இல்ல அவன் அடிக்கூடாதுன்னு பார்த்தா கூட சும்மா இருக்க மாட்டேன்றான்.
இங்க வா மாதவா.
ஓ நான் என்னம்மா பண்ண?
என்ன சொல்ற?
நீங்க சொன்னது நான் அப்படியே சொன்னேன்.
என்னப்பா சொன்ன?
இப்ப நீங்க சொன்னீங்களே என்ன சொன்ன?
சொல்லு.
பெருமை தவ மிகுந்த எருமை மாடுகளோடு பெருந்தினி துண்ணவே வந்தோம் பெல்லாவில் ஏறி
ஆமா அப்புறம் ஆமா
ஒரு பொம்பளை அதுல கூட ஏறுவா, அதுல கூட ஏறுவா.
பெரு. ஒருவேளை நீங்க புதுசா நீங்க ஏறுறீங்களோ?
மாதவா, பெருமை தனில் சிறந்த அருமை மாதரோட எருமை மாடுன்ற நல்லா எருமாடு மேகத்துன்னு நினைக்கிற நீ.
ஆமா எங்க ஆளு ஓ எங்க ஆளு ஏறுமா.
அக்கா அக்கா
ஏண்டி ஓரகத்தி மார்களோடு
ஓ
ஒயிலாய் நடை நடந்து
அம்மா வந்த உடனே பேச ஆரம்பிச்சிங்களம்மா. வந்த உடனே பேச ஆரம்பிச்சுட்டு பாரு.
ஒயிலாய் நடை நடந்து
ஒரு கால் மண்டபம் கண்டோம் பல்லக்கிலேறி ஒரு கால் மண்டபம் கண்டோம்.
பல்லாக்கிலே மாதவா, நாங்க ஒத்தா வாரத்தை எத்தனை பேர் தெரியுமா?
ஓ போட்டா
ஒத்தா ஓரகத்திமார்கள்
டேய் டேய்
பத்தா ஒரு ஏத்துமார்
நாங்க ஒன்னா ரெண்டா மூணா நாலா அஞ்சா பத்தா இருபதா முப்பதா நாற்பதா ஐம்பதா
மா இருக்குதா இல்லையாம்மா?
இல்லாத கூட
ரொம்ப பாருங்க ஒன்னா ரெண்டா மூணா
ஏண்டா எங்க ஐயோ மேலாம் படப்போது.
சொல்லுவாங்களா? இல்லாததுக்கு சொல்லுவாங்க. இருக்கா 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 இல்ல இவனை இவனை இவன் அச்சினே இருந்தா வரும்.
ஓ கசாத் கசாத்துமா கசாத்துமா.
எல்லாம் இருக்கத்துல எல்லாம் ஒய்யல். அங்க கண்ணு போச்சு, அது எப்படி வேணாலும் இருக்கும்.
இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு தூக்கிச்சு பாரு தூக்கிச்சு இறங்கி இறங்கி
அங்க பார்க்க கூடாது, அங்க பார்க்க கூடாது, அங்க பார்க்க கூடாது.
கண்ணு இந்த பா.
எங்களுக்கு எப்படி வேணாலும் இருக்கும், நீ சொல்லக்கூடாது. பார்த்தா கூட கண்ணு முடிக்கிற நீ.
ஏய் அவங்களுக்கு எப்படி வேணாலும் வருமா? ஆமா ஆமா.
ஆமா, நாங்கள் ஓரகத்திமார்கள் நூறு பேர். நாங்க வரோம்னா இந்த இடம்லாம் எங்களுக்கு பிடிக்காது.
எப்பா போ அப்படியே வச்சு எல்லாம் கும்பலா நில்லுங்கம்மா.
அக்கா நீ நில்லுங்க.
ஒரே ஒரு முறை என் வாயார நான் வாழ்த்திக்கிறேம்மா.
தேவிமார்கள் நூறு பேரும் திருசிறப்புடனே
ஆமா,
ஒரு கால் மண்டபம் வந்தோம். பல்லக்கில் ஏறி ஒரு கால் மண்டபம் வந்தோம்.
டேய், நாங்க இந்த வீதியா போனோம்னா இந்த ஜனங்களாம் எங்களை பார்த்து எப்படி பேச தெரியுமா?
போனீங்கன்னா ஐயா ஐயா எப்படி பேசுறாங்க?
இதோ போறாங்களே, இவங்க தான் நாட்டுக்கு ராணிங்களா, இவங்க தானே வாழணும்.
ராணிங்களா நான் பொண்டாடி தலைங்களே இறங்கணும் அப்படின்னு வாங்குறாங்க.
டேய் டேய் டேய்,
அட பாவி, உன்னை என்னதான் பண்ணே தெரியல.
வாயால சொன்னா மதிப்பானா?
இவ்வளவு நேரம் பாத்தியா, இங்க ஒருத்தர்னா இருந்தாங்களா? நாங்க வந்தோடனே எவ்வளவு ஜனம் வந்து உட்காந்து பாரு.
நீங்க தான் நீங்க தான் பண்ணி வச்ச மாதிரி இருக்கிறீங்க.
அவனே எங்க பெருமையோ பெருமை தானே.
டேய், எங்களை பாக்கறத விட்டுட்டாங்க, அழுவு போனாங்க.
நாங்க அக்கா
ஆமா
மொத்த பேர் ஏறி விளையாட்டு பிடி.
ஏண்டி தங்க இப்படி என்ன அவனை பேச பேசவே கூடாது.
ஆ
இவனை ஆச்சினே ஆச்சினே இருக்கணும். நல்லா எங்க அது இப்பதானே சொன்னாங்க பார்க்க கூடாதுடா, நாங்க ராணிங்கடா.
அம்மா அங்க போய் அத்தை பாரு. ஓ நெக்லஸ் நெக்லஸ் சிஸ்டம் நேரம் இஷ்டு விடுமா.
அது நீ சொல்லாத, அது அப்படியே கூட இருக்கும்.
மோ வயிறு தெரிஞ்சு இஷ்டு விடு. மோ கசத்துமா.
உன் மொண்டாடி போய் சொல்லு.
வணக்கம்
எதனால?
அவன் எது அங்கேயே பாத்து கிடக்குறான்.
ஐயோ ராமா, சரி மாதவா, ஏவா நீ உன் கதையை விடு, உன் கதையை விடு விடு விடு.
அம்மா, துட்டு இல்லம்மா, நேரம் நெக்லஸ்லாம் வாங்கி போட முடியல. வெறும் மஞ்சள் கொம்பு கட்டி வச்சு ஏந்து விடு, ஏந்து விடு.
எங்களை வாழ்த்துறேன்னு சொன்னி அதை வாழ்த்து. அக்கா அக்கா நில்லு, தாங்க நில்லு, முடிவாடி தங்க.
அதான் மோ எல்லாம் வச்சு நில்லுங்கம்மா.
அக்கா நீ நில்லுக்கா என் பக்கத்துல. இப்படியே நில்லுக்கா, நில்லுக்கா.
ஐயா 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 ஓ நீங்க நூறு பேர் ஒத்தி மோ கிட்ட வாமா. ஓ ஒட்டினா மாதிரி வாமா. ஆ யாரா போட்டா இருக்குதா ஏத்துங்க வா.
ஏன் பார்க்க முடியாதா?
ஓ ஆஹா, நீங்க நூறு பேர் வந்துக்கிறீங்களா?
ஆமா
போயிட்டு விடிய யாரா சொல்றேன், நீங்க நூறு பேரும் பூவும் பொட்டோரும் செடி செட்டோரும் உங்க தாலியாருக்கு நல்லா இருக்கணுமா?
என்னப்பா? ஆமா ஆமா ஆமா. எடுத்து போடு போடு.
காலியா இருக்க அப்படியே வாய்த்தாங்க, அப்படியே வாய்த்தாங்க, அப்படியே வாய்த்தாங்க, அப்படியே வாய்த்தாங்க.
நல்லா இருக்கு. ஆ ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி தாலியா இருக்கு, நல்லா
ஓ ஆமா. ஐயோ ஐயோ
நல்லா இருக்கும், தாலியா இருக்கு.
மாதிரி இருக்கிறீங்களாம்மா? தாலி நிலைக்க வாய் தாலி
ஏமா ஆ
என்ன
இருக்குமா?
ஐயோ
ஏண்டி இவன் சொல்லி அது
எங்க பார்த்தாலும் வச்சு போறாங்க.
எப்படி?
போதா?
சரி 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 அக்கா, அதெல்லாம் விடு.
தாலி நிலைக்க சொல்ல வந்தோமா?
இவன் கதை அவன்
ஆமா
ஆ உக்காருக்கா.
கதை இருக்கு.
ஆ சரி சரி உக்காரு உக்காரு.
எங்களை எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்ட காரணம்
நம்ம முடிஞ்சுதா? ஐயா ஐயா பேசாத, சும்மா
இரு இரு.
சைலண்டா கொஞ்ச நேரம் கவனிங்கம்மா.
சொல்லி பேசிக்கிறீங்க. உக்காருமா.
அட பாவி, ஏண்டா கோபிநாத் நீ வா, உனக்கு கொஞ்ச நேரம் உள்ள போகாது.
இதுக்கப்புறம் யாரும் பேசக்கூடாது. மைக்கு போட்டோம் பூட்டு.
அக்கா நீ சொல்லுக்கா, எங்களை அழைத்த காரணம் என்ன? Silence silence.
பாண்டவருக்கு நாடு கேட்க யாரும் வரலையா?
சரி
அப்படியே நாடு கேட்க வந்தாலும் யாரும் கொடுக்க போறது இல்லையா?
அவ்வளவுதானே?
ஏன்னா என்னுடைய பையனவர் அவருடைய அவர் தாய்மா ஒன்று வார்த்தை கேட்டு நாடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா சைலன்ஸ் சைலன்ஸ். ஆமா ஆமா
ஆமா
நாங்க நூறு பேர் சந்தோஷமா இருக்கிறோம், நீங்க நூறு பேர் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அக்கா, ஆமா
அக்கா, எங்க மாமா சொன்னா சரியா தாங்க இருக்கும். அந்த பாண்டவருக்கு எங்க நாடு கொடுக்கணும்? அவங்களுக்கு ஒரு நாடு கொடுக்க கூடாது, அவங்களுக்கு சுத்தமா நாடே கொடுக்க கூடாது. நம்மளே வச்சுக்கணும், நம்ம பசங்களே நல்லா இருக்கணும், அப்பதாங்க நல்லா இருக்க முடியும். நாடு கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாது.
மாமா பேச்சுங்க ஆகாது, அவ பேச்சுங்க ஆகாது.
ஆமா,
பாண்டவர் யாரா போயிட்டாங்க?
ஆமா
சின்ன மாமனார் பிள்ளைங்க, பங்காளிங்க.
தயாதிங்க பங்காளிங்க.
அவங்க நாட்டுக்கு வரட்டும், பாதி நாடு அவங்களுக்கு கொடுத்துடலாம், நம்மளும் சந்தோஷமா வாழலாம், அப்பதான் நல்லா இருப்போம்.
ஆமா ஆமா, அவங்களும் நாடு வரட்டும், நாம
ஆமா,
ஆள் மேல தருவாங்க.
நாடு
கொடுக்குறாங்க.
எப்படி தருவாங்க நாட்டு?
அடி அந்த அக்கா எதுக்கு எதுக்கு கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்? அடி இந்த அக்காக்கு ஏன் கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்? எங்க வீட்டுக்காரு எவ்வளவு கஷ்டப்பட்டு சேலையை ஊத்தாரு, எங்க பெரிய மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு.
கொடுக்கூடாதுக்கா.
அடி அந்த அக்காக்கு எதுக்கு கொடுக்கணும்?
அதானே அதானே ஓ அதானே ஓ குடுக்கூடாது குடுக்கூடாது.
ஏன் கொடுக்கணும்? நாடு கொடுக்கக்கூடாது, நாடு நாடு கொடுக்கக்கூடாது, நாடு நாடு கொடுக்கக்கூடாது.
ஓ எவன் அப்பா
கோபி, டேய் டேய் சொல்றத பார்த்தா இது என்னமா உங்க அப்பா அம்மா விட்டு.
அதானே
அடி அந்த அக்காக்கு நான் தான் லோடு போட்டு எடுத்துன்னு வந்தேன்.
ஓ அதாம்மா
நீ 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 என்ன சொல்ற?
ஓ
கொடுக்க மாட்டேன். நீ என்ன சொல்றது? கொடுக்க முடியாது.
ஏய் ஏய்
நாடு கொடுக்க. அடி அந்த அக்காக்கு போடு.
நான் உட்காந்து இந்த அளவுக்கு
நீ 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 யாரு?
அது வழியா நாடு கொடுத்து தாண்டி ஆகணும். ஆமாண்டி.
அடி போடி தெரியும். நாடு கொடுக்க கூடாது.
ஓ நாடு கொடுக்கூடாது. ஏய் இந்த மாதிரி நான் நான் நாடு கொடுக்கூடாது போடி.
நாடு சொல்லு, சொல்லு. நாடு நீ
ஏய் நெருங்கி எடுத்தா நாலு பேர் பெரிய மாட்டா, அவ ஒரே ராத்திரி நடிக்குது.
நாடு போடி அந்த அக்காக்கு
நாடு கொடுக்கூடாது
ஏண்டா டேய், குமரி எடுத்தா கூட கெரியா மாட்டா, அவ ஒரே ராத்திரி என்ன பண்ண?
என்னடி யாரு? அடி அந்த அக்காக்கு நாடு கொடுக்க கூடாது அப்படின்னு நல்லா எண்ணெய் குடிச்ச
அக்கா. அவளை பெத்துக்கா போட்டோம்.
ஏய் நான் சொல்லிட்டா
நாடு கொடுக்க முடியாது.
ஏய் ஏய் வாடி நீ வாடி நம்ம கையாடி
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பெத்து வச்சுக்கிறீங்க, பூமியில் நடக்கிற மாதிரி பாருங்க.
அடி போடி என் சக்காத்தி, நாங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தா போதும்.
என்ன
நாங்க நாளைக்கு தாண்டி சேர்த்து வைக்கிறோம்.
அது எப்படின்னா போதும். என்ன அடி கிடையாது.
போடி போடி என் சக்காலத்தி போடி.
அக்கா அக்கா இரு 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 அக்கா, அவங்க கதை உங்க இவங்க கதை நேத்துக்கு.
உங்களுக்கு என்ன தரநோட்டு மாட்டி
வாய முறை. அக்கா நாங்க ரெண்டு பேரும் பெரியவங்க பேசுறோம்ல, நீ நாடி வாய் திறக்கிற?
ஓ ஓஹோ
ஐயோ அக்காவா மைவா என்னடியா என்னடியா என்ன
அக்கா இருக்கா, கொண்டாரு இருக்கா. ஏய் கவனிரி அக்கா, நீ சொல்லுங்க, நீ நாடு கொடுக்கலாமா
போ
என்ன
கொடுக்க கூடாது?
ஏமா ஓ இருமா இருமா ஓ ஓ இருமா ஓ இருமா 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 ஏமா எது பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் பின்னால் போங்கம்மா.
ஏய் அடி என் சக்காத்தி போடி. என்னடி என்ன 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 என்னடி என்ன
அது வீடியோவில் பேர் பாவாடை தான் தெரியுது. கொஞ்சம் பின்னால் வந்து போ, பின்னால் வந்து போங்கம்மா.
தெரியும். அக்கா அக்கா ஐயோ கதை விடுங்க. நீ என்னக்கா சொல்ற?
ஏய் அதை பத்தி
நாடு போடி.
ஐயா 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 ஓ
நாடு
நாடு கொடுக்க கூடாது அக்கா, நாடு கொடுக்க கூடாது அக்கா,
வாயால என்ன ஐயா?
அந்த அக்கா கொடுக்கணும் கொடுக்கணுன்றாலே.
கொடுக்க கூடாதுக்கா, நாடு கொடுக்க கூடாது.
ஐயோ பாத்துட்டியே எப்பா
ஐயோ ஏமா ஏமா கூடக்கூடாதுமா.
அடி போடி எந்த அக்காத்துக்கோ
அக்கா நான் இருந்தாலும் அவங்களும் அக்கா தானக்கா.
ஆ கூடக்கூடாது.
போடி. அக்கா நீ சொல்லுங்க, நாடு
தங்கா
ஏய் அங்கனே நீ சொன்னா சொல்லிட்டு
கொடுக்கலாமா வேணாமா? ஏய் ஏய் போடி எந்த அக்காத்து.
ஏய் போடி, எனக்கு தெரியும் நாடு கொடுக்க மாட்டேன் போடி.
ஏய் இந்த மாதிரி எவ்வளவு போட்டு போட்டு வரணும் அவ்வளவு இந்த மாதிரி இறங்குறேன்.
ஆமா யாரு கட்டு யாரு கட்டு
ஏய் இவளுக்கு மட்டும் தான் தூக்க தெரியுமா?
போடி.
அம்மா நீ தூங்குமா,
ஏய்
தங்கா
படுத்து சொருமா சனிக்காரங்களா.
இல்ல நம்ம எவ்வளவு அக்கா வந்துட்டுமே அப்படின்னா பொறுத்து பொறுத்து வரணும், பொறுத்து பொறுத்து போறேன்.
டேய்
அது எந்த அக்காத்தி?
ஐயோ நீயா
அது
கதியாடி
யாரு?
குச்சாட்டி, அது பச்சாட்டி.
என்னடியே அடிப்பட்டியா அடிபட்டு
அக்கா நாடே கொடுக்க கூடாது அக்கா.
அங்க அங்க சொல்றீ,
ஆ நாடு கொடுக்க கூடாது அக்கா.
ஓ ஏப்பா
அங்க சொல்லு. என்ன வந்து சொல்ற?
ஏய் போடி.
தங்கா
இரு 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 இருங்க இங்க வாமா.
அக்கா நீ சொல்லுங்க,
என்னடி
என்ன கூட கூடாது?
என்ன சொல்ற?
நாடு கொடுக்க கூடாது?
ஏற்கனவே காலேஜில் போய் பரீட்சை எழுதும்போது தூங்கிட்டு வந்தியான்.
ஆமா
ஒண்ணு நீ கூட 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 இருக்கிற பரீட்சை தூங்க
ஏய் அடி என்
ஏய்
மாட்டேன்.
சக்காத்தி.
போடி, அதை நான்
என்னடி?
ஏய் இந்த மாதிரி நான் அவன் தான் மார்க் போறது, நாங்க போடுறேன் என்
பாத்துக்கிறேன்.
அதான் இவன் சொல்லி அனுப்பிச்சா, நான் படிச்சே கூத்து தாண்டி வந்தேன், நீ என்ன படி போற வாடிட்டு அவளை.
சக்காத்தி. அதான் சொல்றேன் நானா.
அடி போடி தட்டி, அடி போடி பட்டியா, என்னடியா என்னடி?
அடிபாடு என் சக்காத்தி, அடி குச்சாட்டி, அடி பச்சாட்டி, அடி அடி
அடி
சரிதான்.
எப்படி? அக்கா அக்கா நீ விடுங்க.
ஒரே
அந்த அந்த சக்காத்து கதை கேட்காத, அந்த குள்ள சக்காத்து கதை கேட்காத. நீ சொல்லு, நாடு கொடுக்கலாமா வேணாவா சொல்லுங்க.
ஆ என்ன உன் அண்ணன் எப்படி ஏறி வழியா போட்டு
அக்கா குடுக்க கூடாதுக்கா.
அக்கா எண்ணத்தை விடு. நீ என்ன சொல்ற, கொடுக்கலான்றியா வேணான்றியா? அது வரைக்கும் சொல்லு.
ஏண்டி
அடியே கோபி
ஓ ஏய் இல்ல அங்க போய் உட்காந்துக்கலாம்.
நாடு கொடுக்க உரிமை நமக்கு தான் இருக்குது.
ஆனா போமா
அக்கா அது தேவையில்லக்கா.
அக்கா, நான் கூட இப்ப வந்த மழை ஏன் நின்னு போச்சுன்னு பார்த்தேன்.
கத்தி ஆடுங்க தோண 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 இதோ அந்த மாதிரி தான்.
ஆமா
முனிவத்துக்கு இவளுக்கு போல இருந்தாலும் எங்க மழை அடி போடி ஓய்விட்டிய என்னடிய?
ஐயோ அடி போடி எந்த அக்காத்தி அடியா புண்ணியதி. அதனால தான் நீ இந்த ஊருக்கு வரைக்கும் வரல, பக்கத்து ஊர்லாம் பேசிச்சு போகுது நீ மழை.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ அக்கா போய் போடி அந்த அக்கா நாடு கூட கூடாதுக்கா.
ஏமா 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 பரோட்டா ஓ அம்மா பரோட்டா இருமா.
நாடு நாடு நீ நான் சொல்றது நாடு கூட கூடாது, நாடு கூட கூடாது, நாடு கூட கூடாது, நாடு கூட கூடாது, நாடு கூட கூடாது.
அடி என் ஜக்கால் சேர கொஞ்சம் கம்மி நீ.
நீ சொல்லுங்க. இல்ல நான் எவ்வளவு பொறுத்து பொறுத்து பாருங்க. அந்த சக்காத்தி என்ன சக்காத்தி டமா துண்டு இருந்துங்கன்னு.
ஏ இந்த மாதிரி
அக்கா நாடு கூட கூடாது. நீ என் பக்கம் பேசுங்க, நீ என் பக்கம் என் பக்கம் சொல்லுங்க, என் பக்கம் சொல்லுங்க, நீ நீ என் பக்கம் சொல்லுங்க, நீ சொல்லுங்க, நான் மாத்துக்கிறேங்க.
அடியாச்சு. ஐயோ
அந்த சக்காத்தி என்ன சொல்றது?
அப்படியே கொடுப்பாங்க. இப்பயே சொல்றாங்க எதில் வரும்போது அவங்க கும்பு கோட்டா முருமா அவங்க கூட முடி முள்ள இருப்பாங்களா, அவன் போற வயிற்று பார்த்துவாங்களா, அவன் கோழி போட புள்ள அடி ராசு.
அக்கா அக்கா புள்ள செத்து போனா செத்து போட்டாங்க, நமக்கு தான் வந்துக்கா. நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணுங்க. அதெல்லாம் அந்த காலம் பிள்ளைக்கு சேர்த்து கொடுத்து பொண்ணுக்கு சேர்த்து, இப்ப நம்ம நல்லா இருக்கணும். அது வரைக்கும் பாருங்க.
ஏண்டி
நம்ம சாகிற வரைக்கும் நல்லா இருக்கிறோமா? அது வரைக்கும் பாரு.
ஐயோ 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 ஐயோ
நாம
வீட்டுக்காரங்க கொடுத்தா சாப்பிடுவேன், நமக்கு தான் வந்து
ஐயோ ஐயோ அக்கா, இவ பேச அப்படி இல்லப்பா,
சாப்பிட்டுமே
இல்ல
இவ பேசுறது பாரு வீராந்த பச்சமா கோயில்ல ஆன்ற மாதிரி
போடி எந்த அக்காத்தி
ஏமா
அடி போடி
அடி குச்சாட்டி அடி
ஏமா
அடி போடி அடி போடி அடி போடி தட்டி அடி போடி.
வந்தவரு போடி. இந்த மாதிரி எங்க அக்கா மூஞ்சி பாக்குறீங்க, எங்க அக்கா மூஞ்சி பாக்குறேன் எல்லாம்.
நாங்க வேலை வச்சு பாக்குறோம், நீ வாதே
அக்கா
வாய்
அக்கா நீ வாங்க, நீ சொல்லுங்க. நான் உன்னை பாக்குறேன், நீ சொல்லுங்க.
அவள்தான்.
அக்கா நீ வாங்க, நீ வாங்க,
அடியே உன்னை கொஞ்சம் உனக்கு சேதை பிடிச்சிருந்தே ஊர்ல நீ ஒண்ணு வைக்க மாட்டேன்.
ஏய் அது
அடி போடி தட்டி.
ஏய் என்னடி அங்க அங்க அங்கடி?
ஐயோ ஒரு ஊராளுக்கு எல்லாம் ஒரே நாள் பாட்டியே.
ஏய்
நாலு குடுக்கறது கொடுக்காது நம்ம கையில அடிக்குது.
ஏய் அதெல்லாம் முடியாது, கொடுக்க முடியாது.
ஏய் நீ என்ன சொல்லுது?
நான் சொல்றேன் தாண்டி. அடி என் தக்காத்தி அடி குடிச்சட்டி அடி படிச்சட்டி அடி அந்த மாதிரி தந்தி சாப்பாடு இந்த தக்காத்தி தச்சு போய் கூத்தாரு. என்ன வேலை காமிக்கிற பேரு.
அது விளக்கார வழியில் ஓடியும்.
இல்ல எங்க வீட்டுக்காரி எவ்வளவு கஷ்டப்பட்டு சேலை உரு உரு உரி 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 போட்டாரு.
ஆமா ஆமா
அந்த ஜாக்கெட்டை மேல இருந்து கீழே வரைக்கும் வாங்கிட்டு இருந்திய. நான் எவ்வளவு பொத்து பொத்து பாரு.
எங்க போனாங்க? டேய் கோபி, டேய் அவங்க வீட்டுக்கார ஊரு
கூத்து பாக்குறா போய்.
ஏ சக்கால்த்தி குடுக்குறாரு.
ஏண்டா அவங்க ஊரு அவங்க வீட்டுக்கார ஊரி ஊரி போட்டார மேடம் என்ன தோரி
அக்கா அவன் ஆயிரம் தான் சொல்றாங்க, நாடு கொடுக்கூடாதுக்கா.
போய் சனிக்கணும்.
அக்கா நீ சொல்லுங்க, நீ என்ன சொல்றது சொல்லுங்க.
தங்க நாடு கொடுக்க போறோம்னா அவன் சந்தோஷமா அவன் தம்பி நூறு பேர் போகலாம்.
சொல்லுங்க அக்கா.
ஆமா
அவங்க கதை விடு அக்கா, அதெல்லாம் வேணாம்.
நம்ம நூறு பேர் நம்ம நூறு பேர் போகலாம்.
நீ குடுக்கலான்றியா குடுக்க கூடாதுன்றியா, அது வரைக்கும் என் பேச்சு.
இந்த வம்பு வைக்கிற பாருவோ
ஏய் கூடக்கூடாதுன்னு சொல்லுவேன் எங்க அக்கா.
ஏய் இரு, எங்க அக்கா சொல்ற இரு.
ஏய் எங்க அக்கா ஏய் எங்க அரை மணி நேரம் தெரியும்.
அடி என் சக்காத்தி இரு, போய் வேற போய்க்கு நேக்குது.
இரி முகானுக்கார கோச்சிக்கிறான். எங்க அக்கா கூட சொல்லும்.
அக்கா ஓ போடி அக்கா, நீ சொல்லுங்க. அவன் கத்து கொடுக்கா. நீ கொடுக்கலாம் கொடுக்க கூடாதுன்ற.
ஆயிரம் தாலும் இந்த
ஏடி
அறுபது நாள் ஆச்சு.
மாதிரி
இரு இரு நீ சொல்லுங்க.
பாண்டவருக்கு பேர் பாதி ராஜி கொடுக்க, பேர் பாதி ராஜி கொடுக்க தனி நீதி,
எங்க அக்கா நான் தான் பேசும்.
ஆ ஏய்
தனி தர்மம்.
யார் யாரு கொடுக்கலாம்?
அது எப்படியா கொடுக்க முடியும்?
யார் யாரு கொடுக்கலான்றீங்களோ மொத்த பேர் சோத்துல மருந்து சாவ வச்சுட்டு மொத்த பேர் வீட்டுக்காரர் நான் வச்சு பண்ணேன்.
ஆமா
இந்த அக்கா முன்னாடி என்ன என்ன கொடுக்கூடாது, நாடு கொடுக்கூடாது, நாடு அங்க போய் சொல்லு,
நீ இதுக்கே உள்ள போட்டுக்கிறான். அக்கா நாங்களும் இருக்கிறோங்க.
ஏய் அது அது மாலை ஏய்
அங்க போய் சொல்லு, நாடு கொடுக்கூடாதுன்னு சொல்லு, நாடு கொடுக்கூடாது, நாடு கொடுக்கூடாது. என்ன நாடு ஊர் ராஜா கொடுத்தா நாடு போடு போடு நாடு நாடு
நான் கொஞ்சம் என்னமோ போலாம்
ஐயோ ஐயோ
போடி நாடு கொடுக்கூடாது. என்னக்கா அக்கா, அந்த நாடு கொடுக்கூடாதுன்னு சொல்லு, நாடு கொடுக்கூடாதுன்னு சொல்லு.
நாடு கொடுப்பதோ கொடு. நான் சொல்ல மாட்டேன்.
அப்புறமேட்டு பத்தி பேசலாம்.
ஏண்டி நான் யாண்டி அந்த பாவம்?
ஏமா ஏங்க டேய் கோபி, பவித்ரா கூட சொன்ன பேசி கேட்க மாட்டாளப்பா.
ஏய் யார் எந்த இந்த அக்கா இருக்கு? வாய் தரக்கூடாது. வாயத்தை வாயை முத்தி கீச்சு போடுவேன் நானு.
ஏண்டி அவங்க சந்தோஷமா இருக்க
நான் எவ்வளவு பொறுத்து பொறுத்து பாரு நானு.
ஏய் பவித்ரா கூட சொன்ன பேசி கேட்க மாட்டாளப்பா.
சொல்லிக்கிறாண்டி. அவங்க
யாரு?
நூறு பேர் சந்தோஷமா இருக்கலாம்.
உங்களோட தாலியா இருக்க நல்லா இருப்பாருங்க.
எங்களை கூட வாடா.
ஐயோ, நீ அங்க போய் உட்காந்துக்கோ.
அந்த மாதிரி பெறாம
ஏய் கோபியா இங்க வாடா.
டேய் பேரம்மா.
தங்கா
அக்கா சொல்லுங்க.
சரி அக்கா, மாமா நாடு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு.
நூறு பேர் சந்தோஷம்.
நம்மள என்ன சொல்லிருக்காரு?
ஆ சந்தோஷ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டாரு. வாங்க நீங்க.
அக்கா வாங்க, நந்தவனம் போலாம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம்.
ஓஹோ அப்படி.
வாங்க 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 வாங்க.
சேதுவானு கேளுங்க மகாராஜோ.
ஏய் ஏண்டா
என்னடாக்கா என்னடாக்கா என்னடாக்கா
நான் எதுவும் நக்கலவா?
மகாராஜோ, என்னாச்சு தெரியுமா?
டேய் செண்பா சோழ பவானி
சம்பவ சோழில காவல் இருந்து சம்பவ சோழில ஒருத்தன் வந்தாங்க.
செண்பா சோலைக்கு ஒரு வந்திருக்கிறானா?
ஒருத்தன் வந்தான்.
சரி,
ஐயா, சண்பவன சோலையே பாலாடிய செஞ்சுட்டாங்க.
ஏனாது
ஒரே ஒரு செடி புல்லு பூண்டு ஒரு வகை கிடையாதுங்க.
நாம் அஸ்தினாபுரத்திற்கு
அதை செய்து விட்டான்.
பேரு புயம் தேடி தர செண்பா சோலை அதே பாயல் செய்துக்கிறானா?
சண்பவன சோலை பாலாடி செஞ்சுட்டான்.
அவனை பார்த்து எப்படி தெரியுது?
ஐயோ, பார்த்தா பாண்டவர் ஆள் மாதிரியே தெரிஞ்சுங்க. ஓ ஆமா, யாரோ ஒருத்தன்.
யாரோ வாழல
ஐயா, பாண்டவர் ஆள் மாதிரி தான் தெரியுது.
Silent.
Silence please, be quiet, don't talk all of you.
பாண்டவரிலிருந்து ஏழோ ஒருவன் தான் தூதுக்கு வந்திருக்கிறான்.
ஆ, யாரோ ஒருத்தன் வந்து நான் தூது
டேய் சமம் இல்லாமா?
விடக்கூடாது.
தோ போற
புறப்பட புறப்பட புற. என்ன என்ன ஆச்சு? என்ன முழு வந்துச்சானா?
இல்ல ராஜாவை பார்த்து, டேய் நான் எல்லாத்தையுமே ஆள் போட்டு செய்கிற ஆள் தான்.
ஆ, பிரேக் போட்டு திரும்பிட்டியா? ஏன் என்னாச்சு? ஐயோ, இதுல மட்டும்தானா?
ஆ எல்லாத்துக்குமே எப்படி என்றால் வந்திருப்பார் பாண்டவரிலிருந்து ஒரு ஆள்.
அங்கேயுமா? ஆ, பாண்டவர்களே ஒருவன்.
அதனால பாண்டவர் கட்சியால என் நாட்டுல ஒரு ஆள் இருக்கிறான்.
ஆமா, யார் தெரியாது, மர்மமாக வளர்க்குறீங்க.
அது யாருக்குமே தெரியாது, மர்மமா வளர்த்துங்கிறேன். எங்கள் கௌரவ கூட்டத்திற்கு எங்களுக்கு ஒரே ஒரு பேரப்பிள்ளை இருக்கிறான்.
கூட்டத்திற்கு வேற பிள்ளை. ஐயா ஐயா ஐயா.
ஏன்னா என் தங்க இருக்கிறாளே துச்சலாதேவி, அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ, துத்தராஜேவி குழந்தை வந்தது, கலந்தாரி பேர் வச்சுங்க.
அதுக்கு வந்து கலந்தான்னு பேர் வச்சோம். நாங்க ஒத்துமா இருக்கும் போது அர்ஜுனுடைய பிள்ளை புளியாந்திரனுக்கு நாங்க திருமணம் செய்து கொடுத்துட்டோம்.
ஒத்துமையா இருக்கும்போது அர்ஜுனுடைய பிள்ளை புளியாந்தரனுக்கு திருமணம் பண்ணி வச்சிட்டீங்க.
ஒரு நாள் கலந்தாரி சிறைச்சாலை வைத்திருந்தேன்.
ஒரு நாள் சிறைச்சாலையிலே மறைச்சு வச்சிருந்தீங்க.
அந்த நேரம் புளியந்திரன் வந்தான்.
வந்தான்.
கலந்தாரியை கூடி சுகித்து விட்டான்,
ஆமா, கூடி சுகித்து விட்டு சென்று விட்டான்.
சென்று விட்டான்.
ஆமா, அந்த நேரத்திலே அத்தினாபுரத்திலே ஆம்பளை குழந்தை வந்து போச்சு.
அந்த நேரத்தில் என் அஸ்தினாபுரத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்து என் தங்கச்சி பொண்ணு பிறந்தது பார்.
தங்கச்சி பொண்ணுக்கு போய்.
எங்க தாத்தாவை கேட்டேன், தாத்தா எங்கள் கௌரவ கொடுத்து ஒரு குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான்,
ஆமா தாத்தா, ஒரே ஒரு ஆம்பளை குழந்தை இப்ப வந்து இது பேர.
அது நல்லா பேர் வைக்கலாம் தாத்தான்னு கேட்டேன்.
ஆமா கேரியும் துரியோதனா
துரியோதனா அவங்க பாட்டனார் யாரு?
பாட்டனார் யார்?
அர்ஜுன பெருமான்.
அர்ஜுனன் தான் சொந்த பாட்டன்.
அதனால் அவனுடைய பேரை குறித்து இந்த குழந்தைக்கு சின்ன அர்ஜுனன் அவனு பேர் வையானு தாத்தா.
ஆனால் குறித்து குழந்தைக்கு சின்ன அர்ஜுனன் அப்படின்னு பேர் வாங்கி தாத்தா சொன்னார்.
என் என் பேர் பண்ணி வச்சுட்டேன்.
வேற பள்ளி சின்ன அர்ஜுனன் பேர் வச்சாச்சு.
சந்தோஷம் விளையாடி கிடக்கும்.
விளையாடி இருக்கும்.
ஆனா அந்த பையனுக்கு வந்து நாங்க நூறு பேர் தான் தாத்தான்னு தெரியும், பாண்டவர் அஞ்சு பேர் தாத்தான்னு தெரியும், நாங்க நூறு பேர் மட்டும் தெரியும்.
ஆமா ஆமா, தாத்தான் தெரியாது, தெரியும்.
அது போய் அட்டனை அடிக்கும் போது உதரம் ஒதுக்கி போது வெட்டணம் காட்ட போகுது.
ஆமா, மோசமான பையன் அது.
அதனால வேகமா ஓடு, உங்க தாத்தா கூப்பிட்டாருன்னு என் பேர் பண்ணிட்டு
ஆனால் ஓடு தாத்தா விட்டாருன்னு நான் சொல்கிற புல.